அதாவது சினிமாவில் 24 கிராஃப்ட் இருக்கும்பாங்க. அதில் ஒவ்வொரு கிராஃப்ட்டுமே சினிமாவுக்கு உயிர் கூடிய அந்த ஒரு கிராஃப்ட்டு தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தொழிலாளர்கள் அப்படிங்கிற அந்த விஷயம்தான் அது எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படமாக இருந்தாலும் சரி, சின்ன படமாக இருந்தாலும் சரி, அது தவிர்க்கவே முடியாத ஒரு சக்தி. தொழிலாளர்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த படத்துக்கான எல்லா வேலைகளும் நடைபெறும். ஸோ அப்படி தொழிலாளர்கள் நலனுக்காக உருவானது தான் FEFSI அப்படிங்கிற அமைப்பு. ஆனால் அந்த ஃபெப்சிங்கிற அமைப்பில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு அப்பப்போ சோதனைகளை வரத்தான் செய்யும். ஏதாவது சினிமா ஸ்ட்ரைக் நடந்தாவோ அல்லது இந்த கொரோனா மாதிரியான இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டு ஷூட்டிங்கே நடக்காமல் போனாலோ பாதிக்கப்படுறது அவங்க தான். ஸோ FEFSI தொழிலாளர்களோட நலனுக்காக அப்போருந்து பல குரல்கள் நடந்ததாக இருக்குது. அப்போருந்து பல குரல்கள் அவங்களுக்கு ஆதரவாக ஒழிச்சு தான் இருக்குது. உதாரணத்துக்கு 1997 காலகட்டத்தில் FEFSI படைப்பாளிகள் பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஹீரோக்கள், எல்லா ஹீரோக்களுமே பார்த்தீங்கன்னா படைப்பாளிகள் பக்கத்தில் தான் நிற்கணும், அதுதான் நமக்கு சேஃப்டி அப்படின்னு போயிருந்தாங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு ஹீரோக்கள் தான் ஃபெப்சிக்கு ஆதரவாக தொழிலாளர்கள் இல்லைன்னா நம்ம யாருமே கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஒருத்தர் உலகநாயகன் கமலஹாசன், இன்னொருத்தர் நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித். ஸோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெப்சிக்கு சப்போர்ட் இந்த ரெண்டு ஹீரோக்கிட்ட இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ கொரோனாவில் பாதிக்கப்பட்டதுக்காக இயக்குனர் மணிரத்னம் FEFSI படைப்பாளிகளுக்கே மிகப்பெரிய அளவில் சம்பாதிச்சு கொடுக்கணும்னு அவர் வந்து ஆந்தாலஜி வெப்சீரிஸ்லாம் பண்ண ஆரம்பித்தார். அதெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அந்த FEFSI நிறுவனத்துக்கு பல கோடிகள் லாபமாச்சு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டத்தில் வந்து FEFSI தொழிலாளர்களுக்கு வந்து கரம் நீட்டிருக்காங்க. விஜயகாந்த், ரஜினிகாந்த், அஜித், AR Rahman, இது மாதிரி பல பிரபலங்களை சொல்லலாம். அந்த வரிசையில் இப்போ நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சேர்ந்துட்டாரு. FEFSI தொழிலாளர்களுக்காக பார்த்தீங்கன்னா 1.5 கோடியை வந்து தானம் கொடுத்துருக்காரு, நன்கொடை கொடுத்துருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க. குறிப்பாக எதற்காக கொடுத்தார் அப்படின்னா அந்த 1.5 கோடியும் FEFSI தொழிலாளர்களோட யூனியன் பில்டிங்கில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு தான் அவர் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட் டவருக்கே விஜய் சேதுபதி டவர்ஸ் அப்படின்னு பேரை வச்சுருக்காங்க. ஸோ நிச்சயமாக இது வந்து பாராட்டக்கூடிய விஷயந்தான். விஜய் சேதுபதியின் இந்த உதவும் மனப்பான்மை அவரை மேலும் மேலும் உயர்த்தும் அப்படின்னு FEFSI தொழிலாளர்கள்லாம் ரொம்ப நெகிழ்ந்து போய் பாராட்டுறாங்க.